கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நீண்ட நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரக்கு விமானம் அதற்கான கொடுப்பனவுகளை செலுத்தவில்லை என விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளன. குறித்த விமானத்துக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் டிவாஸ் குணவர்தனவுக்கும் இடையிலான தொடர்பு இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என அந்த நிறுவனத்தின் உப தலைவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் டிவாஸ் குணவர்தனவுக்கு சொந்தமானது என கூறப்படும் விமான நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதன் பிரகாரம் குறித்த விமானமானது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பொருட்களை ஏற்றி இறக்குவதற்காக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த போயிங் 727 ரக விமானமானது கடந்த ஒரு வருட காலமாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ரத்மலான விமான நிலையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விமானம் தொடர்பில் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்கவிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டன.
இந்த விமானம் எவ்வாறு கொள்வனவு செய்யப்பட்டது? அதன் உண்மையான உரிமையாளர் யார்?
விமானத்தை எவ்வாறு கொள்வனவு செய்துள்ளார்கள் என்று என்னிடம் கேட்க வேண்டாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அதன் உரிமையாளர் யார் என்பது
ඒක මේ ඒරෝ ලංකා කියලා ගුවන් සමාගමට අයිති ගුවන් යානයක්. ඒක කටුනායක ගුවන් තොටුපළේ අවුරුද්දකට විතර කාලයක් නවත්තගෙන හිටියා.
அது ஏரோலங்கா என்ற விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானமாகும்.
අපි දන්න විදිහට මේ දේශපාලනඥයෙකුට අයිති ගුවන් යානයක් නෙමෙයි ඒක.
அந்த விமானம் ஒரு வருட காலமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ඒක බඩු ගෙනියන 727 බෝයින් වර්ගයේ ෆ්‍රේටර් ගුවන් යානයක්, සෑහෙන පරණ ප්ලේන් එකක්.
அரசியல்வாதிக்கு சொந்தமான விமானம் அல்ல, அது பொருட்கள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தும் போயிங் 727 ரக விமானமாகும். பழைய விமானமாகும். இது தற்போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
හැබැයි දැන් ඒක මේ කටුනායක C B C කියන මේ පර්යන්තේ නවත්තලා තියෙනවා.
அதற்கான கட்டணம் ஒரு வருட காலமாக செலுத்தப்படவில்லை. அது ஏரோ லங்கா என்ற விமான நிறுவனத்துக்கு சொந்தமானது என பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒකට මුදල් ගෙවලා නැහැ අවුරුද්දක ඉඳලා. ඔබතුමා දන්නවද කවුද ඒක අයිතිකාරයා කියලා?
விசாரணைகளை முன்னெடுக்கின்றோம். எனவே தற்போதைக்கு எதுவும் கூற முடியாது.
ඒරෝ ලංකා කියලා සමාගමට තමයි ඒක අයිතිය රෙජිස්ටර් වෙලා තියෙන්නේ. ඒක අපි පරීක්ෂණ පවත්වනවා. තාම ඒ ගැන දැනට මොකුත් කියන්න බෑ.
අපි දැනට
கட்டணம் செலுத்தப்படாவிட்டால் அது பெரும்பாலும் அரசாங்கத்துக்கு சொந்தமானதாகும். ஏனெனில் பாரிய தொகை செலுத்தப்பட வேண்டும். ஆகவே அவ்வாறான பாரிய தொகையை செலுத்துவதாயின் அவர்களுக்கு அது பெறுமதியானதாக இருக்குமா என்று தெரியவில்லை.
කියන එක.
மாதம் ஒன்றுக்கு 4000 அமெரிக்க டாலர்கள் தரிப்பு கட்டணம் இவ்வாறான பெரிய ரக விமானங்களுக்காக அறவிடப்படும். ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டதற்கு அமைவாக குறித்த விமானம் ஏரோலங்கா நிறுவனத்துக்கு சொந்தமானதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த நிறுவனத்துக்கும் சஜின் டிவாஸ் குணவர்தனவுக்கும் சொந்தமான விமான நிறுவனத்துக்கும் தொடர்புகள் உள்ளமை இணையதளத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான விமான நிறுவனத்தின் இணையதளத்தில் குறித்த விமானம் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துடன் இணைந்து சாக் வலய நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றிச் செல்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் முதலீட்டு சபையின் திட்டமாக நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஏரோலங்கா நிறுவனத்தின் 2 உயர்மட்ட அதிகாரிகள் 2006ஆம் ஆண்டில் காணாமற் போயுள்ளனர். நமக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாகவும் இந்த பத்திரிகை செய்தியின் பிரகாரமும் அந்த நிறுவனத்தின் நிதி பணிப்பாளர் லோகேந்திர ராஜ கோமதி என்பவர் 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் கடத்தப்பட்டுள்ளார். அதேபோன்று அந்த நிறுவனத்தில் சேவையாற்றிய லால் பிரேம்ரத்ன மற்றும் அவரது மனைவி ஆகியோரும் காணாமற் போயிருந்தனர். இதேவேளை புளோரிடாவில் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடும் SS நாதன் என்ற நபர் ஏரோலாங்கா நிறுவனத்தின் தலைவராக இருந்துள்ளதாக இந்த பத்திரிகை செய்தி சுட்டிக்காட்டியுள்ளது.
சஜின் டிவாஸ் குணவர்தனுக்கு சொந்தமான கொஸ்மோஸ் நிறுவனம் தொடர்பிலான விசாரணைகளின் நிலைமை எவ்வாறு காணப்படுகின்றது?
දැනට අපිට තියෙන විදිහට කොස්මෝස් කියන ආයතනයේ අධ්‍යක්ෂක
கொஸ்மோஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் சபையின் சஜின் வாஸ் தற்போது இல்லை. ஆனால் கடந்த 2 வருடங்களாக இந்த நிறுவனம் விமான தரிப்பு பகுதிக்கு நிதி செலுத்தியுள்ளது. இந்த அரசாங்கம் வந்ததன் பின்னர் விரைவாக அவர்கள் நிதி செலுத்தினார்கள். வங்கியில் வைப்பிலிட்டு நிதியை பெற்றுக் கொள்வதா என்று தீர்மானித்தோம். அதனை நாம் பெற்றுக்கொண்டோம். ஏனெனில் அது அரசாங்கத்துக்குரிய நிதியாகும். 24 மில்லியன் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டது. அதனை செலுத்தாதிருந்த கொஸ்மோஸ் நிறுவனம் இந்த அரசாங்கம் வந்தவுடனேயே செலுத்தியுள்ளது.
අද කියන එක අපි ඒක ලබාගත්ත. මොකද රජයට අපේ ආයතනයට අයිති වෙන්න තියෙන මුදලක්. ඔව්, මුළු මුදල මිලියන 24ක මුදලක් ඒක කොස්මොස් කියන ආයතනය ගෙවන්න නැතුව තිබිලා මේ ආණ්ඩුව පත් වෙච්ච ගමන් මේක ගෙවලා තියෙනවා.
කොස්මෝස් ඒවියේෂන් සමාගම ඒ වගේම ඒ අදාළ වංචා සහ දූෂණ වලට අදාළ සජින් වාස් ගුණවර්ධන සම්බන්ධයෙන් වෙච්ච පැමිණිලි මේ වන විටත් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට අපි බාර දීලා තියෙනවා.
கொஸ்மோஸ் நிறுவன மோசடிகள் குறித்து சஜின் டி வாஸ் தொடர்பிலான முறைப்பாடுகளை குற்றப்புலனாய்வு பிரிவில் தெரிவித்துள்ளோம்.
ඒ වගේම මේ පරීක්ෂණ ඉදිරියට යමින් තිබෙනවා.
ஆனால் சஜின் வாஸ் குணவர்தன கொஸ்மோஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் சபையில் தற்போது இல்லை என துறைசார் அமைச்சர் என்று தெரிவித்துள்ளார்.
මේ අතර අද දවසේ අදාළ විෂය භාර ඇමතිවරයා විසින් ප්‍රකාශයක් කර තිබෙනවා සජින් වාස් ගුණවර්ධන කොස්මෝස් ඒවියේෂන් එකේ අධ්‍යක්ෂක මණ්ඩලයේ නැහැ කියලා.
இதுதான் நாட்டிற்கு நாம் செய்யும் கோமாளித்தனமான காரியமாகும். இவ்வாறு கூறுவதற்காக ஜனவரி 8ஆம் திகதி மக்கள் வாக்களிக்கவில்லை.
දැන් මේක තමයි අපි රටට කරන විහිළුව.
மக்கள் நிதியை சூறையாடியவர்களுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு ஊடாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பே தற்போதைய அமைச்சரவையின் பொறுப்பாக இருக்கின்றது.
රටේ ජනතාව ජනවාරි 8 වෙනිදා ඡන්දෙ දුන්නේ මේ ඇමති මණ්ඩලයට මේ කතා කියන්න නෙමෙයි. මේ ඇමති මණ්ඩලයේ වගකීම තියෙන්නේ ජනවාරි 8 වෙනිදා ලැබිච්ච ජනහරම පොරොන්දු අරගෙන මහජන මුදල් සම්පත් රටේ අත්පත් කරගන්න කටයුතු කරන එක වංචා දූෂණ එලි කරලා රටට මහජන මුදල් අය කරගන්න කටයුතු කරනවා.
திருடர்கள் பிடிபடும் அளவிற்கு தமது திருட்டுத்தனங்களை செய்ய மாட்டார்கள். சிலர் சாட்சிகளுடன் திருடுவார்கள், சிலர் சாட்சிகளை மறைத்து திருடுவார்கள். கொஸ்மோஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் சபையிலிருந்து அவர் விலகியிருந்தால் கடந்த காலங்களில் அரசியலில் ஈடுபட்டு இவ்வாறு பாரிய தொகை பணம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது?
මොකද මේ හොරු හොරකම් කරන්නේ මෙන්න මම හොරකම් කරනවා දැන් ඇවිල්ලා අල්ලගන්න මට බැරි වුණොත් මම නෙමෙයි පස්සේ කියලා නෙමෙයි.
விமானங்களை எவ்வாறு பெற்றுக் கொண்டுள்ளார்?
හොරකම් කරනවා සමහර හොරු සාක්ෂි කරනවා, සමහර හොරු සාක්ෂි සඟවා.
அவருக்கு சொந்தமான சிங்கப்பூரில் உள்ள விமான நிறுவனங்கள் எவ்வாறு அவருக்கு உரித்தானது? ஆகவே எமது நாட்டில் கணக்காய்வில் திறமையான அதிகாரிகள் உள்ளனர்.
මණ්ඩලෙන් ඔහු
அவர்களை பயன்படுத்தி குற்றப்புலனாய்வு பிரிவின் ஒத்துழைப்புகளையும் பெற்றுக்கொண்டு மோசடிக்காரர்களை கைது செய்வதே இந்த அரசாங்கத்தின் கடமையாகும்.
කාලයක්
திருடர்களை கைது செய்வதற்கு பதிலாக இந்த அரசாங்கம் அவர்களை சுத்தப்படுத்துகின்றதா என்ற சந்தேகம் தற்போது மக்களுக்கு எழுந்துள்ளது.
වෙනුවට හොරු සුද්ධ කිරීමේ ව්‍යාපාරයක් මේ ආණ්ඩුව පටන් අරගෙන තියෙන සැකේ දැන් ජනතාවට තහවුරු වෙමින් තියෙනවා.